ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் பதினொன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். தன்னை உணர்ந்தவனின் ஒரே மொழி மௌனமே. மிதமாக பேச பழகுங்கள். அது உங்களுக்கு பல வழிகளில் உதவும். அது பிரேமையை வளர்க்கும். ஏனெனில் பல கருத்து வேறுபாடுகளும் பிரிவுகளும் கவனக்குறைவாக பேசப்பட்ட வார்த்தைகளினாலேயே எழுகின்றன. கால் வழுக்கினால் அந்த காயம் மாறிவிடும். ஆனால் நாக்கு பிறழ்ந்தால் மற்றவரின் இதயத்தில் ஏற்படும் காயம் வாழ்நாள் முழுவதும் ஆறாது துன்புறுத்தும். நாக்கு நான்கு விதமான தவறுகளை செய்கிறது. பொய் பேசுவது, அவதூறு கூறுவது, பிறரிடம் குறை காண்பது மற்றும் அளவுக்கு மீறி பேசுவது. தனி மனிதனிடமும் சமுதாயத்திலும் சாந்தி நிலவ வேண்டுமென்றால் இந்த நான்கையும் தவிர்க்க வேண்டும். குறைவாகவும் இனிமையாகவும் பேசினால் உங்களிடையே சகோதரத்துவ பிணைப்பு இறுகும். எனவேதான் மௌனத்தை ஆன்மீக சாதகர்களுக்கு ஒரு விரதமாக ஆன்மீக நூல்கள் அறிவுறுத்தியுள்ளன. நீங்கள் அனைவரும் ஆன்மீக பாதையின் பல நிலைகளில் இருக்கும் ஆன்மீக சாதகர்களே. எனவே இந்த கட்டுப்பாடு உங்களுக்கும் மிக மதிப்பு வாய்ந்ததாகும். தெய்வீக அருளுரை, ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு. வார்த்தைகளை பேசுவதற்கு செலவு ஏதுமில்லை என்றாலும் அவை விலை மதிப்பற்றவை. எனவே அவற்றை கவனமாக பயன்படுத்த வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.